Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஒரு வெற்றியே. வாஸ்து சார்ந்த விஷயத்தில் நான் ஒரு இடத்திற்கு வாஸ்து பார்க்க, சத்தியமங்கலம் அருகில் ஒரு இடத்திற்கு என்னை வாஸ்து பார்க்க அழைக்கின்றார்கள். அப்படி அழைக்கின்ற பொழுது ஒரு இடத்துல நான் அந்த இடத்திலோட வாஸ்து சார்ந்த ஒரு விஷயத்தை நான் அவர்களுக்கு சுட்டி காட்டுவதற்காக அந்த இடத்திற்கு செல்லக்கூடிய ஒரு நிலை எனக்கு ஏற்பட்டது. அப்படி ஏற்படுகின்ற பொழுது அந்த இடத்தோட வாஸ்து, அந்த இடத்தோட ஒரு நிலையை நம்ம எப்படி இருக்கிறது, எந்த இடத்துல விட பரந்த இடம், ஒரு 30 சென்ட் இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்தோட அமைப்பு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சாலை செல்கிறது. இந்த சாலை இப்படி வளர்ந்து கொண்டு செல்கிறது. இது சாலை, மேற்கு புறம் சாலை, வடக்கு புறம் சாலை. இது வடக்கு சாலை இப்படி கிராஸில் போகுது. அவங்க இடம் இருப்பது என்பது இப்படி இருக்கிறது. நான்கு பக்கமும் நான்கு நிலையில் இருக்கக்கூடிய இடமாக இருக்கிறது. இது பெரிய சாலை. இப்போ இந்த சாலையில் நம்ம இந்த மொத்த இடத்துல எந்த இடத்துல வீடு கட்டலாம்? இப்போது ஒரு இடத்தோட தென்மேற்கு என்பது இந்த இடம்தான், தென்மேற்கு என்பது இந்த இடம்தான். எல்லாருமே சொல்லுவாங்க இந்த இடத்துல தான் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்னுடைய அனுபவத்தின்படி இது 100% இந்த இடத்துல நான் கட்டக்கூடாதுன்னு சொல்லுவேன். ஏன்னா இந்த ரோடோட தாக்கம் இந்த இடத்துக்கு நேரடியாக விடும். அப்போது எப்பொழுதுமே நமக்கு எடை என்பது, நம்முடைய இல்லத்துக்கு எடை என்பது பெரிய அளவில் இல்லாமல் பார்த்துக்கொள்ளும். அதாவது எடை என்பது மேற்கு புறத்திலும் தெற்கு புறத்திலும் அந்த எடை இருக்கிற அமைப்பை நம்ம ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் வாஸ்துவின் ரீதியாக தவறு. ஒரு சில விஷயங்கள் சுற்றுப்புற சூழ்நிலையில் இருக்கக்கூடிய இருப்பு நில இயல் சார்ந்த திருப்பதி ரெட்டி ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய அவருடைய வாஸ்து சாஸ்திர வாஸ்தவங்கள் புத்தகத்தில் சொல்லக்கூடிய இருப்பு நில இயல் சார்ந்த ஒரு விஷயத்தை நம்ம கூர்ந்து கவனித்து சரி செய்ய வேண்டும். நான் இந்த இடத்துல சொன்னேன், இங்கே ஒரு அளவு எடுக்கிறது, இங்கே 105 அடிகள் இருக்கின்றன. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 115 அடிகள் இருக்கின்றன. இந்த இடத்துல நமக்கு ஒரு 125 அடிகள் இருக்கின்றன. இந்த இடத்துல நமக்கு இந்த இடத்துல ஒரு 117 அடிகள் இருக்கின்றன. ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறது. அப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் இது பிரதான சாலை. இப்போ இந்த பிரதான சாலையில் கடை சார்ந்த விஷயத்தை, நம்ம கடை சார்ந்த விஷயத்தை ஒரு விஷயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். வீட்டுக்குரிய இடமாக இதை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். இது ஒரு செவ்வகமான ஒரு சதுரத்திற்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மனையாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். எடுத்துக்கொண்டு இதை முழுவதும் வீடு என்கிற ஒரு அமைப்பை மாற்றிக்கொள்ளுங்கள்.
இதனை நீங்கள் கடையாக வைத்து கொள்ளுங்கள். இந்த இடத்துலலாம் நிறைய மரங்களை வச்சுருக்காங்க. இந்த இடத்த மரங்களை வச்சுருக்காங்க. நல்ல அழகாக இயற்கையாக தென்னை மரம், பலா மரம், நல்ல ஒரு இயற்கையான ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய மரங்களை வச்சுருக்காங்க. இந்த மரங்களை எக்காரணம் கொண்டும் நீங்கள் வந்து எடுக்க வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிவிட்டு இந்த இடத்துல முழுவதுமாக கடையை கட்டிக்கொள்ளுங்கள். முழுவதுமாக எத்தனை கடைகளை நம்ம கட்ட முடியும், ஒரு கணக்காக நான் போடுறேங்க. முழுவதுமாக எத்தனை கடைகள், கடை 1 2 3 4 இப்படி எத்தனை கடை வேணால் கட்டிக்கொள்ளுங்கள். அந்த கடையோட பிரதான இடமாக எடுத்துக்கொள்ளுங்கள். தோட்டத்தை நம்ம இந்த இடத்துல ஒரு கேட் வச்சு உள்ளே வர்றது போல் இது கடைகளுக்கு நம்ம வந்து சட்டர் போட்டு நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம். இந்த இடங்களில் இந்த இடத்துலையும் இது இந்த இடத்தை தனியாக பிரித்து கொண்டு இந்த இடத்துலையும் கடைகளுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். எத்தனை கடை வேண்டுமோ அத்தனை கடைகளுக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். இது பிரதான கடை, பிரதான சாலையாக இருக்கின்றபடியால் கடை. இந்த இடத்துல ஒரு கேட் அமைப்பு ஏற்படுத்தி இது முழுவதுமாக ஒரு நம்ம வந்து ஒரு வாடகைக்கு கட்டி விடுகிற வீடாக ஒரு 3 வீடுகள் அல்லது 4 வீடுகள், எத்தனை ஃப்ளோர் வேணாலும் நம்ம அதை வந்து ஏற்றிக்கலாம். இது வர்ற வழியாக வைத்து இதை வீடாக செய்து கொள்ளுங்கள். இந்த இடத்துல இப்போதைக்கு நீங்கள் எல்லா வீடுகளையும் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த இடத்துல நமக்கு இருக்கக்கூடிய இதை ஒரு சுற்றுப்புற சுவரை ஏற்படுத்திட்டு இந்த இடத்துல மட்டும் கடையை போடுங்க. ஃபஸ்ட்டு தென்மேற்கில் இந்த பிரித்த 3 பாகங்களாக நம்ம பிரிச்சிருக்கிறோம். இந்த இடத்துல மட்டும் நீங்கள் கடையை போடுங்க. இங்கே பிரதானமாக இந்த இடத்த தனியாக பிரிக்கிறதுனால இந்த இடத்துல மட்டும் கடையை போடுங்க. அதற்கு பிறகு அந்தந்த இடமெல்லாம் ஃபில் ஆயிரும். அதற்கு பிறகு நம்முடைய இல்லத்தை இந்த இடத்தில் தாராளமாக கட்டிக்கொள்ளுங்கள் அப்படிங்கிற ஒரு ஆலோசனை சொன்னேன். அப்போ இதுதான் மிகச்சரியான ஒரு அமைப்பு. ஒரு பரந்த இடங்களில் ஒரு 3 பக்கம் 4 பக்கம் பலவிதமான ஒரு கோணங்களில் ஒரு மனைகள் இருந்தால் நீங்கள் இந்த அமைப்பில் தான் ஒரு இல்லத்தை கட்ட வேண்டுமே தவிர நீங்கள் தென்மேற்கில் தான் கட்டணும். நாங்கள் வந்து பாகப்பிரிவு மட்டும் 40 சென்ட் இருந்தது, அது வந்து நாங்கள் 2 பாகங்களாக பிரித்து கொண்டோம். எனக்கு இந்த புறத்தில் வந்துருச்சு, என்னுடைய அண்ணாவுக்கு இந்த பக்கம் வந்து தெற்கு புறத்தில் வந்துருச்சு. அவர் வந்து பிரதானமாக வீட்டை வந்து மேற்கு பகுதியில் கட்டியிருக்காரு, நானும் அதே போல் கட்டட்டுமா, இவ்வளோ பெரிய இடங்களை நம்ம என்ன செய்வது அப்படிங்கிற ஒரு ஆலோசனைக்கு என்னை அழைக்கும் பொழுது அவரிடம் ஒரு வார்த்தை சொன்னேன். முதலில் இந்த இடத்தை டிஜிட்டல் சர்வே செய்யுங்கள். டிஜிட்டல் சர்வே செய்த பிறகு அதனோட அமைப்பு என்பது நமக்கு வந்து எக்ஸாக்டாக என்ன இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிந்துவிடும். அதற்கு பிறகு வீடுகளை கட்டுவது. ஒரு பரந்த இடங்களில் வீடுகளை கட்டும்போது நல்லா யோசித்து அந்த இடத்தோட சூழ்நிலை அறிந்து கட்ட வேண்டிய முடிய நீங்கள் மனம் போன போக்கில் தென்மேற்கில் குபேர மூலைன்னு சொல்லக்கூடிய குபேர மூலை அது கிடையாதுங்க, அது நைருதி மூலை. குபேர மூலை என்று சொல்லக்கூடிய குபேர திசை தான் இருக்கிறது. சொல் வழக்கில் அது குபேர மூலை என்றாகிவிட்டது. இப்போ குபேர மூலையில் தான் நம்ம கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டுறது உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்வதற்கு சமம். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.